வாழ்க்கையையும் அதன் அலங்காரத்தையும் விரும்புகிறவர்களாயிருந்தால் நீங்கள் வாருங்கள், நான் உங்களுக்கு பொருட்களையும் கொடுத்து அழகிய விடுதலையாக நான் உங்களுக்கு விடுதலை தந்து விடுகிறேன். ஆனால் உங்களுக்கு மறுமை வாழ்வு குறித்து அக்கறை இருந்தால் மகத்தான கூலி மறுமை வாழ்வில் கிடைக்கும். அவருடைய மனைவியர் ஆட்சேபித்தார்கள், நாம் ஏன் இவ்வளவு எளிமையான வாழ்வை வாழ வேண்டும்? குறைந்தபட்சம் இதைவிட சிறந்த வாழ்வை நம்மால் வாழ முடியுமே என்றார்கள். உடனடியாக இந்த வசனம் வந்தது. அதன் பிறகு நபி அவர்களின் மனைவியர் அவரிடம் மன்னிப்பு கோரினார்கள். இவ்வுலகை விட மறுமை வாழ்வு சிறந்தது என்று ஏற்றுக்கொண்டார்கள். ரியாழு சாலிஹின் ஹதீதில் மேலும் உதாரணங்கள் உள்ளது. ஹதீத் எண் 465, 66 பிலால் அவருக்கு அல்லாவின் சாந்தி உண்டாகட்டும் கூறுகிறார்கள், நபி அவர்களுக்கு பரிசு பொருட்கள் கிடைத்த பொழுதெல்லாம் அதை அவர் தனக்கென்று வைத்துக் கொள்ளவில்லை, எதிர்காலத்திற்காக சேமித்தும் வைக்கவில்லை, ஏழைகளுக்கு கொடுத்து விட்டார். மேலும் இதே திருக்குரானில் சொல்லப்பட்டுள்ளது. சூரா அல் பக்ராவில் அத்தியாயம் 2 வசனம் 79.
فَوَيْلٌ لِلَّذِينَ يَكْتُبُونَ الْكِتَابَ بِأَيْدِيهِمْ ثُمَّ يَقُولُونَ هَذَا مِنْ عِنْدِ اللَّهِ لِيَشْتَرُوا بِهِ ثَمَنًا قَلِيلًا فَوَيْلٌ لَهُم مِّمَّا كَتَبَتْ أَيْدِيهِمْ وَوَيْلٌ لَهُم مِّمَّا يَكْسِبُونَ.
தங்களது கைகளால் புத்தகங்களை எழுதி அதற்கு ஒரு அற்ப தொகையை பெறும் நோக்கத்தில் இது அல்லாவின் புறத்திலிருந்து வந்தது என்பவர்களுக்கு கேடு உண்டாகட்டுமாக. அவர்களது கரங்கள் எழுதியதற்காகவும் அவர்கள் சம்பாதித்தவற்றிலும் கேடு ஏற்படட்டுமாக. யோசித்து பாருங்கள், ஒரு புத்தகத்தை தானே எழுதிவிட்டு இது எல்லாம் வல்ல இறைவன் எழுதினார் என்று நபி அவர்கள் பொய் உரைத்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? ஒரு நாள் உண்மை வெளிவர அதிகமான வாய்ப்பு உள்ளது. அவர் எழுதிய புத்தகத்தில் அவரே அவருக்கு சாபம் கொடுப்பது போல் ஆகியிருக்கும். தங்கள் கரங்களால் எழுதிவிட்டு அல்லாவின் புறத்திலிருந்து வந்துள்ளது என்று கூறுபவர்களுக்கு கேடு ஏற்படட்டுமாக என்று அவரே கூறியிருக்கிறார். திருக்குரானை எழுதிவிட்டு எல்லாம் வல்ல இறைவன் எழுதினார் என்று பொய் உரைத்திருந்தால் இப்படி ஒரு வசனத்தை அவர் எழுதியிருப்பாரா? குறை கூறும் சிலர் கூறுகிறார்கள், நபி அவர்கள் திருக்குரானை எழுதிவிட்டு எல்லாம் வல்ல இறைவன்தான் எழுதினார் என்று கூற இன்னொரு காரணம் அவருக்கு புகழும் அந்தஸ்தும் பெயரும் தலைமை பதவியின் மீது இருந்த மோகமும் தான் என்கிறார்கள். மைக்கேல் எச் ஹார்ட் என்ற அறிஞரை பொறுத்தவரையில் அவரது புத்தகமான மனித இன வரலாற்றிலேயே 100 அதிக செல்வாக்கான மனிதர்களை பற்றிய புத்தகம் அது. அதில் அவர் அலசி ஆராய்கிறார். ஆதாம் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரது காலத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரையில், மேலும் எந்த போட்டியுமின்றி நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு முதலிடத்தை கொடுக்கிறார். நபி அவர்களுக்கு மனித இன வரலாற்றிலேயே அதிக செல்வாக்கு வாய்ந்த மனிதன் என்ற இடத்தை கொடுக்கிறார். தலைமை பதவியின் மீது மோகம் கொண்டிருந்தால் தானே திருக்குரானை எழுதிவிட்டு இறைவன்தான் எழுதினார் என்று கூறியிருக்க வேண்டிய அவசியமில்லை. மேலும் மைக்கேல் எச்சார்ட் தான் 1, 2, 3 என்ற இடங்களை கொடுத்ததற்கான காரணங்களை சொல்கிறார். அவரது புத்தகத்தின் முடிவில் அவர் சொல்கிறார், எந்தவித சந்தேகத்திற்கும் இடமின்றி மத ரீதியாகவும் மதமற்ற மற்ற விஷயங்கள் ரீதியாகவும் நபி அவர்கள் ஏற்படுத்திய தாக்கமானது அவருக்கு மனித இன வரலாற்றில் அதிக செல்வாக்கை சம்பாதித்த மனிதர்களில் முதல் இடத்தை தருகிறது. நபி அவர்களுக்கு இறைவனின் சாந்தி உண்டாகட்டும். அவர் புகழையோ பெயரையோ பலத்தையோ பதவியையோ விரும்பியிருந்தால் அவருக்கு எளிதாக கிடைத்திருக்கும். அவரிடம் எல்லா திறமைகளும் இருந்தது. திருக்குரானை இறைவன்தான் எழுதினான் என்று பொய் உரைக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. அவரிடம் எல்லா குணங்களும் இருந்தது. மேலும் நாம் அறிவுபூர்வமாக ஆராய்ந்து பார்த்தால் பெயரையோ புகழையோ பலத்தையோ பதவியையோ விரும்பும் ஒரு மனிதனிடம் பல விஷயங்கள் இணைந்திருக்கும். அந்த விஷயங்கள் என்னவென்றால், நல்ல உணவு, விலை உயர்ந்த ஆடைகள், பிரம்மாண்டமான இடங்கள், அரண்மனை போல வீடு, பாதுகாவலர்கள், இது போன்றவை. ஆனால் நீங்கள் நபி அவர்களின் வாழ்க்கை முறையை பார்த்தீர்களேயானால், தன் ஆடைகளை தானே தைத்துக் கொண்டார், காலணிகளை தானே சரி செய்து கொண்டார், ஆட்டுப்பாலை தானே கறந்தார். மேலும் அவரது வீட்டிலிருந்த எல்லா வேலைகளையும் அவரே செய்தார். தரையில் அமர்ந்துதான் சாப்பிட்டார். அவர் சந்தைக்கு சென்றபொழுது அவருடன் பாதுகாவலர்கள் செல்லவில்லை. எளிமையான வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாக அவர் வாழ்ந்து வந்தார். மேலும் யாராவது அவருக்கு அழைப்பு விடுத்தால் அவர்கள் ஏழைகளாக இருந்தாலும் சரி, அந்த அழைப்பை அவர் ஏற்றுக்கொண்டார். அவர்கள் கொடுத்ததை அவர் மறுக்காமல் சாப்பிட்டார். எந்த அளவுக்கு எளிமையாக இருந்தார் என்றால், அவரது எதிரிகளும் அவரை குறித்து ஒரு விஷயத்தை கூறினார்கள். திருக்குரானில் அது குறித்து உள்ளது. சூரா தௌபாவில் அத்தியாயம் 9 வசனம் 61இல், ஓ, இவர் அனைவருக்கும் செவி சாய்க்கிறார். அவரது எதிரிகள் கோபம் கொண்டார்கள். என்ன மாதிரி மனிதர் இவர், அனைவருக்கும் செவி சாய்க்கின்றாரே, ஏழைகளுக்கும் செவி சாய்க்கின்றார். மேலும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ள அநேக நிகழ்வுகள் உள்ளன. ஹதீதுகளிலும் சொல்லப்பட்டுள்ளது. இது போன்ற ஒரு நிகழ்வின் போது ஆதிக்க வெறி கொண்ட அரபு குரேஷியர்களின் தலைவனான உத்பா என்றவன் நபி அவர்களிடத்தில் வந்து, நாங்கள் அரபு நாட்டின் அனைத்து செல்வங்களையும் உம்மிடம் கொடுத்து உங்களை செல்வந்தராக்குகின்றோம், உங்களை தலைவராகவும் வேண்டுமென்றால் மன்னராக கூட ஆக்குகின்றோம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று மட்டும்தான். அது என்னவென்றால், ஒரு இறைவன்தான் இருக்கின்றான் என்ற செய்தியை பரப்புவதிலிருந்து நிறுத்திக் கொள்ள வேண்டும். தலைவராக வேண்டும், மன்னராக வேண்டும் என்று நபி அவர்கள் ஆசைப்பட்டிருந்தால் எளிதாக இந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். இது போன்ற பல